கோவையில் நேற்றிரவு நடந்த இந்தியா கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு வந்த காங்கிரஸ் முன்னணி தலைவர் Rahul Gandhi சிங்காநல்லூர் பகுதியில் தனது கான்வாயை நிறுத்தி திடீரென இனிப்பக கடைக்கு வந்தார். தனது நண்பர் மு க ஸ்டாலினுக்காக இனிப்புகள் வாங்க வந்திருப்பதாக மகிழ்ச்சியுடன் கூறி அப்போது கடையில் பணிபுரியும் பெண் ஊழியர்கள் ராகுலிடம் செல்ஃபி எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து செல்ஃபி எடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினார்.
So what uh, what sweets are we getting?
क्या खाएगा?
कौन सा नहीं? Thank you.
பின்னர் விழா மேடைக்கு வந்த Rahul Gandhi முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தான் வாங்கி வந்த ஸ்வீட்டை கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.